Kerala மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்டுள்ள கடும் மழைப்பொழிவு மற்றும் நிலச்சரிவு பாதிப்புகள் குறித்து கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயனுடன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அலைபேசியின் வாயிலாக தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு தேவையான உதவிகளை தமிழ்நாடு அரசு சார்பில் செய்ய தயாராக இருப்பதாகவும் அதுக்கு உத்தரவும் இட்டிருக்கிறார். நேற்று முதல் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் கடுமையான மழைப்பொழிவு காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவில் விலை மதிக்க முடியாத உயிரிழப்புகள், பொது சொத்துக்களுக்கும் சேதமும் ஏற்பட்ட நிலையில் கேரள மாநில முதலமைச்சர் பினராயி விஜயன் தொடர்பு தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாகவும், இந்த இயற்கை பேரிடரால் ஏற்பட்டுள்ள இழப்புகள் தனது வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்ட தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு அரசின் சார்பில் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாக உறுதியளித்துள்ளார். இந்நிலையில் பாதிக்கப்பட்டுள்ள பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதில் கேரள அரசுக்கு துணையாக பணியாற்றிட தமிழ்நாட்டிலிருந்து இரண்டு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை டாக்டர் சமீரன் மற்றும் ஜானிட்டா வர்கீஸ் ஆகியோரை மீட்பு குழுவினருடன் உடனடியாக அனுப்பி வைக்க உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் பாதிக்கப்பட்டுள்ள பகுதியில் நிவாரண பணிகளுக்கென கேரள அரசுக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ஐந்து கோடி ரூபாய்க்கு ரூபாயினை வழங்கிடவும் உத்தரவிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்பட்டுள்ள மீட்பு குழுவில் தீயணைப்பு துறையிலிருந்து இருபது தீயணைப்பு வீரர்கள், ஒரு இணை இயக்குநர் தலைமையில் இருபது மாநில பேரிடர் மேலாண்மை மீட்பு குழு வீரர்கள், ஒரு காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் பத்து மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் அடங்கிய ஒரு மருத்துவ குழுவினரும் கேரள அரசுடன் மீட்பு மற்றும் மருத்துவ சிகிச்சை பணிகளில் இணைந்து பணியாற்றுவார்கள். இந்த குழுவானது இன்றே கேரளாவிற்கு புறப்பட இருப்பதாக முதலமைச்சர் உத்தரவிட்டு அறிக்கை வெளியிட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பாதி பார்க்கப்படுகிறது.